சித்தன் போல வடிவம் கொண்டு, சித்தன் போல வடிவம் கொண்டு, எங்க சிவன் மகன் வாராரையா.
வடிவம் கொண்டு, வடிவம் கொண்டு, சித்தன் போல வடிவம் கொண்டு,
சித்தன் போல வடிவம் கொண்டு
சிவன் மகன் வாரா.
அந்த சிவனாரோட திருமகன் தான் அப்பனான ஒத்தப்பனையா அந்த சன்னியாசி கோனாரிடம் எனக்கு வயிறோ பசிக்குதையா, என் தானுகரம் அடைக்குதையா, எனக்கு அன்னம் பசி வேணும் என்று கையே அந்த வேலையே
மகன்தான் ஒத்தப்பனையா கோனாரிடம் பசிக்குதையா அடைக்குதையா வேணுமாண்டு வேலையிடா
சன்னியாசி யாதவர் நான் கொண்டு வந்த கஞ்சி சாதம் அத்தனையும் அருந்து விட்டு கொடுப்பதற்கு சாதம் இல்லை என்று சொல்லி வரும் வேலையே இது மேய்ந்திருக்கும் ஆடுகளில் பால் கறந்து தாரும் என்று என் ஒத்த பனையம் கேட்ட வேலை மேய்ந்திருக்கும் ஆடுகளும் அத்தனையும் மலட்டாடு ஈனால மலட்டாடு பால் கறக்க முடியாது
யாதவரும் கஞ்சி சாதம் அருந்து விட்டு சாதமில்லையே வேலையிட ஏழையே தாரும் என்று கேட்ட வேளையே ஆடுகளும் மலட்டாடு மலட்டாடு முடியாதென்று
சன்னியாசி கோனார் சொன்ன வேலை ஏன் ஒத்த பனையா சுடலை ஐயா.
சொன்ன வேளை சுடலையா.
பொய் சொன்னாலும் பொருந்துற மாதிரி சொல்லணும்.
ஒரு ஆடு மலடா இருக்கலாம், இரண்டு ஆடு மலடா இருக்கலாம்.
அவ்வளவு ஆடு மலடுன்னு சொன்னாச்சுன்னா இல்லைன்னு சொல்லிட வேண்டியதானே ஐயா.
எப்படியா நம்ப முடியும்?
எப்பா எனக்கு வந்த சோதனையா உனக்கு வந்த சோதனையான்னு தெரியல.
தெரியவில்லை.
ஆனா மேய்த ஆடு அத்தனையும் மலடுதான்.
சரி,
21 ஆடு மலடுதான். அதுல பால் கறக்க முடியாது. உனக்கு சந்தேகம் இருந்தா நீ ஒரு ஆட்டை காட்டு, நான் உன் கண்ணு முன்னால கறந்து காட்டுதான். அவர் யானை ஈசான பார்வையிலே வடலி ஓரத்துல கருப்புல வெள்ளை புள்ளி போட்ட ஆடு ஒண்ணு இருக்கு பாரு. கொழுத்த ஆடு, கருத்த ஆடு, நல்ல வெள்ளை ஆடு.
சத்தியான ஆடு
யாதவர்கள் வெள்ளை ஆடு வளர்க்க மாட்டாங்க தெரியுமா? அவளும் செம்பரி ஆடு தான் இருக்கும். ஆனா ஒரு 4-5 ஆடு வெள்ளை ஆடு அவங்க வச்சிருப்பாங்க. பாத்திருக்கியா? அவளும் என்ன நினைக்கலாம், அண்ணன் ஒண்ணு கருப்பாடு, ஆப்பிரிக்கா ஆடு, இது அண்டார்டிகா ஆடு, இது அமெரிக்காவில் உள்ள ஆடு, இது காது ஆடு, இது தோலாடுன்னு இருக்கும் இல்லையா?
இது வெள்ளாடு.
இது பச்சை பிள்ளை நீங்க, அது அவளும் மோசம். என் அப்பனாய் பட்டவன் காட்டிய ஆடு கடையில ஓரத்துல வெள்ளை ஆட்டு கருப்புல வெள்ளி புள்ளி போட்டு ஆட்டை காட்டினான். இதுதான் உன் சோதனையான்னு சொல்லி அந்த வடலியில அந்த ஆட்டை பிடிச்சி கட்டி வடலியில் ஒரு ஓலையை வெட்டி அதை பட்டையா பிடிச்சி சன்னியாசி போனார். மலட்டாட்டில் போய் பால் கறக்க உட்கார்ந்த.
ஆமா,
எங்க அப்பனை ஏறிட்டு பாக்காரு. இவர் அப்படியே ஒண்ணும் தெரியாத மாதிரி அப்படியே நின்றுகிட்டு இருக்காரு. நல்ல தாடி மடி கோலத்தோட சன்னியாசி அப்படியே நின்றுகிட்டு இருக்காரு. எப்பா நம்ம சாமி உட்கார்ந்துருக்காரு பாரு. சாமிக்கு தாடி மட்டும்தான் இல்லை, ஆனா அந்த கெட்டப்பு தான் நல்லா இருக்கு. மன்னர் மாதிரி மகாராஜா மாதிரி ஜம்முன்னு இருக்காரு இல்லையா? எங்க அப்பா அதோடு தாடி முடியோடு அப்படியே சன்னியாசி மாதிரி நின்றுட்டு இருக்கான். சன்னியாசி கோனார் பாக்காரு, யாரு இவரு மலட்டாட்டில் பால் கறக்க சொல்றானே சண்டால பாவி என் கொடுமையா அப்படின்னு போய் அந்த மலட்டாட்டில் காம்புல கை வச்சதுதான் தோஷம்.